நிலாவோட அப்பாவும் அண்ணனும் இருந்துக்கிட்டு, அங்க சோழன் இருக்கிறானா, அங்க சோழன் பணத்தை பதுக்கி வச்சிருக்கானான்னு சொல்லிட்டு அவன் வீட்டில் போய் தேடி பார்ப்போம், அப்படி இல்லைன்னா அவங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு, அங்கெல்லாம் போக வேண்டாம்ப்பா, எதுக்காக சோழன் அப்படியெல்லாம் பண்ணிருக்க மாட்டாருன்னு சொல்லி தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் வந்துட்டு கேட்குற மாதிரி இல்லை, அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இங்கே நிலாவும் பின்னாடியே கிளம்பி போகிறதுக்காக முடிவு பண்ணுறாங்க. உடனே நிலாவோட அம்மா இருந்துக்கிட்டு, நீ எங்கடி போக போற, நீ எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இரு, இனிமேல் அவன் கூடலாம் சேர்ந்து வாழ வேண்டாம், அவனே பெரிய ஃப்ராடுன்னு தெரிஞ்சிச்சு, அப்புறம் எங்கே போற அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அம்மா சொல்றாங்க. உடனே சோழன் அப்படிப்பட்ட ஆளே நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு தப்பா தெரியுது, சோழனை நீங்க தான் எங்கேயோ மறைச்சு வச்சுட்டு இப்படிலாம் பிளான் போடுற மாதிரி எனக்கு தோணுது, சோழனுக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சு நான் உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா சொல்றாங்க. என்னடி என்ன அவனுக்காக இப்படி எங்களை எதிர்த்து பேசுற, அப்பனா எங்க மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா, ஒரு மாசம் அவன் வீட்டுல இருந்தனால அவனை இவ்வளவு நம்புற, ஆனா எங்களை நம்ப மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அம்மா சொல்றாங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியும், நான் இங்க இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் டிராமா பண்ற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்க நிலாவோட அப்பாவும் அண்ணனும் இருந்துட்டு சோழன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு சோழனோட அப்பா வெளியில உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு, இங்க பாரியா, எங்க பணத்தெல்லாம் உன் பையன் கொடுத்து வச்சிருக்கான், எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே சோழனோட அப்பா, என்ன பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உடனே அதான் எங்க வீட்டுக்கு வந்தான்ல, அவன்கிட்ட பணத்தை நகையும் ஒருத்தவங்க கொடுக்க சொல்லி அனுப்புனா எங்கேயோ காணாம போயிட்டான், இங்கே தானே வந்திருப்பான், இங்கே தான் எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆட்களை கூப்பிட்டு வந்துட்டு உடனே சோழனோட அப்பா இருந்துக்கிட்டு, அதான் அன்னைக்கே எனக்கு தோணுச்சு, அதுக்குள்ளேயுமா மனசு மாறிட்டு வர்றீங்க, இப்படி ஏதாவது பிளான் போட்டு இப்படி எல்லாம் பண்ணுவீங்கன்னு தோணுச்சு, என் பையன் எங்க வச்சிருக்கேன் முதல்ல சொல்லிடு, என் பையனுக்கு ஏதாவது ஆச்சு உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழனோட அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யோ நீ முதல்ல எங்க பணத்தை எங்க வச்சிருக்கேன்னு சொல்லு, அவன் எங்கேயோ திருடிட்டு ஓடி போயிட்டான், இங்க கொண்டு வந்தானா உங்ககிட்ட பேசியிருப்பானே, பேசாம எப்படி இருப்பான், நீங்க ஒரு திருட்டு குடும்பம் தானே, இந்த ஊர்ல உங்களுக்கு கெட்ட பேர் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அப்பாவும் அண்ணனும் கண்ட மாதிரி பேசுறாங்க. அந்த இடத்துல சேரன், பல்லவன், பாண்டியன் எல்லாரும் வர்றாங்க. உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு, ஏய் சோழன் எங்க வச்சிருக்கீங்க, மறைக்காம சொல்லுங்க, அன்னைக்கே சோழன் சொன்னான் என்கிட்ட, இந்த ஆள் எப்படியோ ஒரு வாரத்தில் பிரிச்சு கூட்டு போறேன் அப்படின்னு சொன்னான் சொல்லிட்டு, இப்பதான் தெரியுது இந்த ஆள் எதுக்குனாச்சும் துணிஞ்சவன் தான், நகையை அவங்களே வச்சுக்கிட்டு சோழன் மேல பழிய போட்டிருக்காங்க, சோழனை முதல்ல எங்க இருக்கான், அவன் போன சுவிச் ஆஃப்ல இருக்குது, சோழனுக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கறாங்க. சேரன் என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. சரி எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.